என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் ஒரு புதுமையான தகவல்.
ஆமாம், முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் முன்னாடி.
கடலில் கண்ட கரடி. ஆங்கில திரைப்படம் ஒன்றில் கடற் கடற்பயணம் செய்யும்போது படகில் புலி ஏறிக்கொள்ளும்.
ஆ, அதே தாங்க, அதே தாங்க.
அதை கதாநாயகன் சமாளிப்பான்.
அது நம்ம பங்கு பங்கு போடுறோம்.
இங்கே அதுபோல கடற்பயணத்தில் ஒரு கரடி படகில் ஏறி வீடியோவை வைரலாகியுள்ளது.
ஆ, ஆமாம்.
அமெரிக்காவின் புளோரிடா துறைமுகம் அருகே படகு ஓட்டி கொண்டிருந்தார் டில்மேன் என்ற மாலுமி.
என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டாயிரத்தி வரைக்கும்
அவர் திடீரென கடலில் ஒரு கரடியை கண்டு அதிசயமானார். எந்த இரையை தேடிக்கொண்டு கரடி கடலில் வந்து சிக்கியதோ தெரியவில்லை.
இருந்தது. எல்லாத்தையும் மூணு
என் வாழ்நாள் கடல் பயணத்தில் மீன், சுறா, முதலை, பாம்பு என பலவற்றை பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஒருபோதும் கரடியை கண்டதில்லை. கடலில் கண்ட கரடி திடீரென தனது படகில் ஏறியிருப்பதைக் கண்டு திகைத்தேன். அது படகின் மேற்பரப்பில் சுற்றித் திரிவதைக் கண்டேன். வீடியோ எடுத்தேன் என்று கூறியுள்ளார். படகு துறைமுகம் வந்து சேர்ந்த பின் கரடி இறங்கிச் சென்றுள்ளது. இந்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாக பரவுகிறது. இது ஒரு அதிசயமான நிகழ்ச்சி. கடலிலே முதலை, மீன், சுறா மீன் போன்ற மீனுடைய வகைகள், திமிங்கலம் இது போன்ற விலங்குகள் தான் இருக்கும். ஆனால் கரடி இதில் இருந்தது ஒரு புதுமையான நிகழ்வாகும். இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இதுபோல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய தகவலை உங்களுக்கு தமிழ் KSR சேனலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவை பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.